السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نعبده ونستعينه ونستعبره ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فيا عباد الله أوصيكم أولا بتقوى الله. قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அழிவுகட்டா முடிவுகளையும் முடிவுகட்டா பிரச்சனைகளையும் அரசை ஆராய்ந்து நல்வழி காட்டி தந்த நபிகள் நாயகமாம், நற்குலத்தின் தாயகமாம், அவர்களுடைய வாழ்வை சுவடை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், உலகிலே வாழக்கூடிய நல்லவர்கள், முஃமின்கள் யாவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய மிகப்பெரியான அவனுடைய அருளையும் முழுவதும் நிரப்பமாக அடைகிற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. சங்கை குறித்தானவர்களே, இஸ்லாம் காட்டும் வாழ்வியல், வாழ்க்கை என்று சொன்னால் என்ன? பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுவில் பயணிக்குகிற ஒரு பயணம்தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நல்லவர்களை சந்திப்பதுண்டு, தீயவர்களை சந்திப்பதுண்டு, மேடு பள்ளங்கள் இருக்கிறது. இப்படியே எல்லா விதத்தையுமே சந்திக்கிற அந்த பயணத்தில் ஒரு மனிதன் எந்த முறையாக வாழ வேண்டும், எப்படியான முறையோடு வாழ வேண்டும் என்கிற ஒரு வாழ்க்கை வழிபாட்டை, ஒரு போதனையை இஸ்லாம் நமக்கு அழகாக போதித்து தருகிறது. இஸ்லாம் காட்டும் வாழ்க்கை என்பது ஒரு மனிதனுக்கு அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையாக, அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையாக, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாக, உலகிலேயும் மறு உலகிலேயும் வெற்றி வாகை சூடுவதற்குண்டான ஒரு வாழ்க்கையாக காட்டுகிற ஒரு போதனையை இஸ்லாம் காட்டும் ஒரு வாழ்க்கை.
சங்கை குறித்தானவர்களே, இறை நம்பிக்கை, தனி மனித ஒழுக்கம், குடும்ப வாழ்வியல், சமூக வாழ்க்கை, இறை அச்சம், இறை நம்பிக்கை, பொதுவாக உள்ள வாழ்க்கையினுடைய நடைமுறை, குடும்பத்தினுடைய வாழ்க்கையுடைய பிரச்சனைகள் தீர்ப்பது, இப்படி எல்லா விதமான வாழ்க்கையை எந்த முறையோடு வாழ வேண்டும் என்று கற்றுத்தருவது இந்த இஸ்லாமினுடைய போதனை மட்டும்தான். அன்பிற்குரியவர்களே, இது எல்லாமே இஸ்லாம். நல்ல வழியோடு வாழ வேண்டும் என்று கற்றுத்தருகிற இந்த இஸ்லாம் ஒருபோதும் அதைவிட அதற்கு மாற்றமான ஒருபோதும் ஒரு மாற்ற கருத்தை இஸ்லாம் ஒருபோதும் வலியுறுத்தாது, வலியுறுத்த தரவும் இல்லை. அது அல்லாஹ்வும் சரி, நபியும் சரி. ஆனா இன்றைய உலகத்துல விஷமியத்தான ஒரு கருத்து எப்படி? இஸ்லாம் அடிமையை ஆதரிக்கிறது, இஸ்லாம் ஒரு சுய மரியாதையுடைய ஒரு தனி மனிதனுடைய சுய மரியாதையை பிடுங்குகிறது, பறித்து கொண்டு இருக்கிறது, தீவிரவாதத்தை போதிக்கிறது, தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது என்கிறெல்லாம் ஒரு விஷயமியத்தான ஒரு கருத்து இந்த உலகத்தில் பரவி கொண்டிருந்தாலும், நான் கேட்கிற ஒரே ஒரு விஷயம்தான், இப்படி விஷயமியத்தான ஒரு கருத்து ஒன்று பதிவு ஒன்று இருக்குமே என்றால், இந்த இஸ்லாம் போதனை, இந்த இஸ்லாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது என்றால், இந்த இஸ்லாம் ஒரு தனி சுய மரியாதையை பறிக்கிறது என்று சொன்னால், இந்த நாட்டினுடைய முக்கிய இந்த நாட்டினுடைய முக்கிய பிரமுகராகிய அன்னை காந்தி அவர் சொல்லப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா? இந்த உலகம், இந்த நாடு உமருடைய ஆட்சியை போன்று இந்த ஆட்சி வந்துவிடும் என்றால், உமருடைய ஆட்சியை போன்று இந்த ஆட்சி இந்த உலகத்தில் இந்த நாட்டில் நடக்கும் என்றால், நாட்டும் நாடு மக்களும் சுவச்சமாக வல்லரசாக வாழ்வார்கள் என்று சொல்வதற்கு காரணம் என்ன? இந்த உலகத்திலே இந்த உண்மையாகவே இந்த இஸ்லாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது என்று எண்ணி இருந்தால் ஏன் அந்த வார்த்தையை அவர் சொல்லி இருக்க முடியும்? ஏன்னா இஸ்லாம் என்பது ஒருபோதும் அகிம்சவாதியான அல்ல, ஒரு பொறுமையான ஒரு தன்மையை ஒரு மதத்தினுடைய திணிக்க வேண்டும் என்ற ஒரு ஒருபோதும் இந்த இஸ்லாம் யாரையும் ஆதரிக்கவில்லை, ஆதரிக்க சொல்லவில்லை. அது அல்லாவும் சரி, நபியும் சரி. அன்பிற்குறித்தானவர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு எந்த ஒரு இஸ்லாத்தினுடைய ஒரு அடிமைத்தனத்தை போதிக்கிறது என்று இந்த உலகத்தை ஒரு அகிம்ச அகிம்சவாதியாக இந்த உலகம் ஆகி கொண்டிருக்கிறது என்று ஒருவன் சொல்லுவானேயானால், அவனுக்கு சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை தான், இஸ்லாம் எப்போதும் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், அவனுடைய வாழ்க்கையை அவனுடைய வாழ்க்கையை அர்த்தம் உள்ளதாக, பயணம் உள்ளதாக, உலகிலேயும் மறை உலகிலேயும் வெற்றி உள்ளதாக மட்டுமே அவனுக்கு காட்டும் என்பதுதான் நபியவர்களும் அல்லாஹும் நமக்கு சொல்லித் தருகிற ஒரு பாதை.
இஸ்லாம் என்பது எல்லாத்துக்குமே முற்போக்கான பிற்போக்கான ஒரு வாசியத்தை எதுக்குமே யாருக்குமே கற்றுத்தரல. மாறாக இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிற விஷயம் என்ன தெரியுமா? நிதானம், உண்மை. உண்மை பேசுகிற அந்த உண்மையை ஆணியாக சொல்லுவது, நேர்மையோடு சொல்வது, பொறுமையோடு இருப்பது, கோபப்படாமல் இருப்பது, எந்த ஒரு நிலைமையிலேயும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் எந்த ஒரு சூழ்நிலையும் யாரும் யாரையும் அவமதிக்காமல் வாழுவது, இப்படியான ஒரு வாழ்க்கை வழிமுறையை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. அன்பிற்குரியவர்களே, புகாரியில் வரக்கூடிய ஒரு செய்தி, அண்ணல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ரசூலுல்லாஹுடைய அதாவது அல்லாஹ்வுடைய தூதராகிய அவர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களும் சஹா தோழர்களும் எல்லாருமே நடைப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு பக்கம் ஒரு திசையின் பக்கம் நடைப்பயணம் மேற்கொண்டு இருக்கிறார்கள். மேற்கொண்டு இருக்கக்கூடிய சமயத்திலே ஒரு உயர்ந்த ஒரு வீட்டை பார்க்கிறார்கள். ஃபனதர பில் பைத்தி ஃபல் அலா, ஒரு உயர்ந்த ஒரு வீட்டை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த ஒரு வீட்டை பார்க்கிறார்கள். பார்த்துட்டு சஹா தோழர்கள்ட்ட கேட்கிறாங்க, இது யாருடைய வீடு? மா இந்தபல் பைத்தல் ஃபுலான் வ அந்த ஹாதா பைத், இது யாருடைய வீடு, எந்த நபருடைய வீடு என்றெல்லாம் ஒரு வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்ட்ட கேட்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இது இந்த நபருடைய வீடு, இந்த அந்த ஆளுடைய வீடு, இந்த நபருடைய வீடு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. மறுபடியும் அந்த நடைப்பயணம் மேற்கொண்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்ப அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் வீட்டுக்கு சொந்தக்காரர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுநாள் ஃபல அதல் வில் அதா, மறுநாள் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வந்து, யா ரசூலுல்லாஹ், நீங்க என் கூட கொஞ்சம் நீங்க வரணும், நீங்க என் கூட கொஞ்சம் நீங்க வரணும் அப்படின்ட்டு கூட்டு போறாங்க. வீட்டை பாக்குறாங்க, அந்த வீட்டை காணவே இல்லை. நேரத்து உயரமாக இருந்த அந்த ஒரு வீடு இன்று போய் பார்த்தோன்னு அந்த வீடு இல்லை. சஹாபாக்களுக்கு என்னடா நேத்து ஒரு வீடு இருந்துச்சு, இன்னைக்கு அந்த வீட்டை அவருடைய வீட்டுக்கு என்ன ஆச்சு? அப்பந்தான் அவர் சொல்லுகிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உயர்ந்த ஒரு வீட்டை எதற்காக எண்ணிய கேட்டார்கள் தெரியுமா? உயர்ந்த வீடு, எல்லாருடைய வீடும் உங்க உங்க பக்கத்து வீடு தான், ஆனா ஏன் வீடு மட்டும் உயர்ந்த ஒரு வீடா இருந்துச்சு, இந்த வீடு மட்டும் ஏன் என்று கேட்டாங்க தெரியுமா? ஏனென்றால் இஸ்லாம் இதைதான் போதிக்கிறது. ஏனென்றால் என்னுடைய வீடு உயர்ந்ததாக இருப்பதால் அக்கம் பக்கம் உள்ளவருக்கு வருகிற அந்த காற்று என் வீடு தடுக்குகிறது. என் வீடு வீடு பக்கத்துல ரொம்ப சின்னதா தான் இருக்கும், ஆனா அதை விட கொஞ்சம் நான் பெருசா ஒக்கித்த நான் பெருசா கட்டி வச்சிருக்கேன். ஆனா அங்குள்ள எல்லா காத்தும் எனக்கு தான் வருமே தவிர அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கு வராது. அது அவர்களுக்கு தொல்லை வேதனை தருகிறது. இதை பார்த்துதான் ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு கேட்கிறார்கள், இது யாருடைய வீடு என்று நான் புரிந்து கொண்டேன். எனவே ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை அது எப்படி வார்த்தையாக இருக்க வேண்டும் என்று என்பதால் அந்த வீட்டை நான் எடுத்து தரமட்டமாக்கி சின்னதாக கீத்தனா போட்டுட்டேன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காற்றுக்காக கூட்டு வருகிறார் என்று சொன்னால், மார்க்கம் ஒரு மனிதனுடைய தன்னம்பிக்கை, ஒரு மனிதனுடைய ஒரு தொல்லையை அவனை எந்த விதத்திலையும் காயப்படுத்திவிடக் கூடாது என்கிற ஒரு தன்மையை போதிக்கிறது இஸ்லாம்.
எல்லா நிலையிலுமே அதுதான். அதுக்காக தான் ரசூலுல்லாஹ் சொன்னா, ஒரு முஸ்லிம் எப்படி தெரியுமா இருக்கணும்? அவன் நாவாலேயோ அவன் கையாலேயோ எந்த விதத்திலையும் அவனுக்கு தொல்லை தருவது கூடாது. கையால எந்த வித தொல்லை தருவது கூடாது. நாவு மூலியமா அவனுக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. இப்படி நீ இருந்தனா நீ தான் முஃமினான், இதான் அதமல் சலிமல் முஸ்லிமோன், நீ தான் சிறந்த முஸ்லீம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் என்று சொன்னால் இதுதான் இஸ்லாம் காட்டும் பாதை. அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு நமக்கு முக்கியத்துவத்தை தர்றாங்க அப்படின்னு சொன்னா, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க? யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், இந்த மார்க்கம் எப்படியான ஒரு மார்க்கம், இந்த இந்த மார்க்கம் எப்படியான ஒரு மார்க்கம் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த மார்க்கம் சலாமத் பெற்றதான ஒரு மார்க்கம். சலாமத்னா என்ன? யாருக்கும் எந்த நபருக்கும் தொல்லை தருவது கூடாது, அனாவசியமா கோபப்படுவது கூடாது, நாவை கொண்டு பாதுகாக்கப்பட வேண்டும், கண்கள் இமைகள் முதலிய உங்கள் கண்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், உங்கள் இமைகளை நீங்கள் திசை திருப்புவது கூடாது, உங்கள் உடம்பை நீங்கள் உளமாக நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஒட்டுமொத்த விஷயமாக இஸ்லாம் என்பது ஒட்டுமொத்த சலாமத். நீயும் சலாமத்தோடு இருக்க வேண்டும், உன்னோடு இருப்பவரும் சலாமத்தோடு வாழ வேண்டும், உன் அக்கம் பக்கம் உள்ளவர்களும் சலாமத் பெற்றதாக இருக்க வேண்டும். உன் மூலியமாக இந்த ஆளா இவர் இப்படிதான் அப்படின்னு ஒரு பெயர் வந்து விடுமே ஏனால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதை மாற்றாமல் நீ அதே நிலைமை இருப்பிடுவாய் ஏனால் ஃபமன் தபகவி கபர மினல் முஸ்லிமா, முஸ்லிமுடைய இன்பத்தை விட்டு நீ வெளியாகி விடுகிறாய் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் எத்தனை வருஷமா வாழ்ந்தாங்க? பத்து வருடமாக வாழ்ந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து வருடம் மக்காவில் வாழ்ந்தார்கள். அந்த பத்து வருடமாக ரகசியமாக வெளிரங்கமாக தாவாவில் ஈடுபட்டார்கள். தாவாவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து வருட காலமாக வாழ்ந்தபோது அந்த காலங்களில் அந்த தாவாவை மறைமுகமாக வெளிப்படையாக தாவத் ஏகத்துவத்தை ஏற்படுத்தி, ஆனால் அங்கே ஈமான் கொண்ட நபர்கள் எத்தனை நபர்கள்? இங்க நான் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், ஒரு மனிதனுக்கு ரொம்ப அவசியம் என்ன தெரியுமா? இதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து வருடம் வாழ்ந்த இந்த மக்காவில் சொச்ச நபர்கள் ஈமான் கொண்ட அதே அந்த சொச்சமான ஈமான் கொண்டவர்கள் ஈமான் கொண்ட அந்த மத்தா அந்த மக்கா நகரிலே மதினா நகருக்கு சென்ற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், ஃபுதிஹத்துல் மதீனா அபி அஹ்லாக்கின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வெற்றி கொண்டதற்கு காரணம் என்ன தெரியுமா? மதீனாவை முழுவதும் ஈமான்தாரியாக ஆற்றியது எது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லாக், குணம், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த தன்மை, அணுகுமுறை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணுகுமுறை, அந்த பேச்சு, நடைமுறை, சொல், செயல், இது எல்லாமே சொல்லுடைய வார்த்தை எப்படி பேச வேண்டும் என்று புகாரில் வரக்கூடிய ஒரு செய்தி, ஃபஇன்ன ஃபி மசாஜிதி பில் பவுல். ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல் இருக்கிற சஹாபாக்கள் பள்ளிவாசல் இருக்கிற சமயத்துல மதீனாவுல ஒரு ஆளு யூரின் போயிட்டாரு, போய்கிட்டு இருக்காரு. இத பார்த்த எல்லா நபருமே வலாததா தர்ரஜாஉ ஃபதப்பா, அவரை தடுக்கிறதுக்காக ஓடுறாங்க, இது நிப்பாட்டுறதுக்காக ஓடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அவங்கள கூப்பிட்டு, முதல்ல இருங்க இருங்க இருங்க, ஃபுல்லா முடியட்டும் அப்படின்ட்டு. முடிஞ்சதுக்கு பிறகு அவரை கூப்பிட்டு அழகான வார்த்தைகளை இங்க சொல்லுகிறார்கள். சொன்னதற்கு பிறகு அவர் அந்த வார்த்தை சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் காட்டிய அந்த அணுகுமுறை, அடாவடி இல்லாமல், திட்டாமல், அந்த விஷயத்தை கடுமையை ஒரு கசத்தை ஏற்படுத்தாமல் அழகான ஒரு வார்த்தையை அங்க பதிவுபடுத்திய காரணத்தினால் அவர் இஸ்லாம் ஏற்றுக்கொண்டார் என்ற வரலாறு சொல்லுகிற ஒரு வார்த்தை இது. அழகிய வார்த்தை. ஏனென்றால் இஸ்லாம் என்பது அமைதியை அமைதியான ஒரு மார்க்கம். யாரும் எந்த விதத்திலேயும் தொல்லை தருவது கூடாது என்கிற போதிக்கிற ஒரு மார்க்கம். மதீனாவுல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி எத்தனை பேர் மறைமுகமான முறையிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபிகளே, வமா ஃபுதிஹத் நபி ஹலகலாக்கினா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அஹ்லாக்கின் மூலியமாக மதீனா நகரமே வென்றார்கள் என்று சொன்னால், மதீனாவுல ரசூலுல்லாஹ் உள்ள வந்த உடனே சில நபர்கள், ஒரு பாட்டி, ஒரு வயது முதிர்ந்த ஒரு தாய் வெளியாகிறாங்க. ஃபஇன்ன காரிஜி ஃபஇன்ன பஹாதனா, வெளியான உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய அந்த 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 பேக் அந்த பேக் மணியை அப்படி தூக்கிக்கிட்டு அப்படியே போகிறாங்க. ஃபஇன்ன பேக் மணியை தூக்கிட்டு போறாங்க. போகிற சமயத்துல அவர்களை பற்றி கூறுகிற ஒரு வார்த்தை, இந்த இப்படி வந்துட்டாங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, அவர் ரொம்ப இது, அவரை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், அவர் அப்படியானது, அவர் எப்படியானவர், அவர் அப்படி செய்வாரு, அதை இதை செய்வாரு, அவர் ரொம்ப கொடுமையான ஆளு, முகமது என்பவர் கொடுமையான ஒரு ஆள், இப்படியெல்லாம் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அந்த அம்மா ரசூலா பக்கத்துல சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அங்க ஒண்ணுமே சொல்லல. பஸ் ஸ்டாண்டு வரையும், அந்த பயணம் இருக்கிற அந்த பயணம் வரையும் ரசூலுல்லாஹ் அவங்க ஒண்ணுமே சொல்லவே இல்லை. கடைசி அந்த அம்மா கேட்கறாங்க, இவ்வளவான உதவி செஞ்சிருக்கீங்க, நீங்க யாரு? இவ்வளோ நேரம் நீங்க யாரை சொன்னீங்களோ அதுக்கு சொந்தக்காரரை நான் தான் என்கிற வார்த்தையை சொன்ன உடனே உங்களை பத்திய நான் தவறாக சொன்னேன். அந்த அணுகுமுறை. அன்பிற்குரியவர்களே, இஸ்லாம் இதைத்தான் போதிக்கிறது.
சொல்லுகிற வார்த்தை எப்படியாக இருக்க வேண்டும் தெரியுமா? நீ உன் மனதில் உள்ள கோபமாக நீ ஒருவனை சந்திக்க வந்தாலும் நீ சொல்லுகிற அந்த வார்த்தையால் அவன் கோபம் கலைந்து நிம்மதி அடைவானே, அந்த வார்த்தை உன் மனதில் இருக்குமேயானால் உலகையே வென்று விடலாம். இமாம்னா ஆலம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி சொல்வார்கள், ஃபஇன்ன கௌல சித்தீக்க வலா ஃபஅதனா, உங்கள் வார்த்தை தனிமம் இருக்கும் என்றால் உலகத்தையே நீங்கள் ஆண்டு விடலாம். சங்கை குறித்தானவர்களே, எனவே இஸ்லாம் என்பது ஒரு அழகான ஒரு மார்க்கம், அழகான ஒரு போதனை. இந்த மார்க்கத்திலுடைய எல்லா விஷயங்களும் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு தாவா பணியா இருக்கட்டும். பாருங்க, ஜிப்னு ஹுசைமா என்கிற ஒரு கிதாபு கிரந்தகத்தில் வருகிற ஒரு செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில எல்லாரும் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, சஹாபாக்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நபர் அதிகமான ஒரு பசி மயக்கத்தோடு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, யா ரசூலுல்லாஹ் அன ஜாயிஉன் ஃபில் ஹாதா பி துஆம், ஏதாவது உணவு இருக்குமா, நான் பசியோடு இருக்கேன், எனக்கு ஏதாவது உணவு கிடைக்குமா என்று கேட்க உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு ஆள் அனுப்பி சொல்றாங்க. ஆயிஷா நாயகி வீட்டுக்கு அனுப்புறாங்க, வீட்டில் ஏதாவது இருந்தால் உணவு கொண்டு வர சொல்லி. ஆயிஷா நாயகி வீட்டில் தண்ணி தவிர ஒண்ணுமே இல்லை. இப்படி ஒவ்வொரு வீட்டுக்கு ஆள் அனுப்பிய உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபருடைய வீட்டிற்கு ஆள் அனுப்ப ஒரு நபருடைய வீட்டிற்கு இந்த விருந்தாளிய, இந்த இந்த பசியோடு இருக்கிற இந்த நபரை அனுப்புறாங்க. நீங்க பசியா இருக்கிறீங்க, சஹாபாக்களுக்கு எல்லா பக்கமும் சொல்றாங்க, யார் இவருடைய பசியை போக்குவார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஜன்னத்தில் ஒரு கூலியை தருவான் என்று சொன்ன உடனே அன்சார் இனத்தை சார்ந்த ஒரு கோத்திரத்தை சார்ந்த ஒரு நபித்தோழர் எழுந்திருக்கிறார். யார் ரசூலுல்லாஹ், என் வீட்டுக்கு கூட்டு போய் நான் பசியை ஆத்துறேன், என் வீட்டுக்கு கூட்டு போய் நான் அவர் பசி ஆத்துறேன். கூட்டு போனாங்க. வீட்டுல போய் கேட்கறாங்க அவங்க மனைவிட்ட போய், மா நீ நம்ம வீட்டில் நான் விருந்தாளியை கூட்டு வந்திருக்கிறேன், நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு இருக்கு? அந்த அம்மா சொல்லப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா? நம்ம வீட்டில் நம்ம ரெண்டு பேருக்கும் உணவில்லை, நமக்கு குழந்தைகளுக்கு நம்ம பிள்ளைங்களுக்காக வைக்கப்பட்ட அந்த உணவு மட்டும்தான் நம்மள்கிட்ட இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே அந்த அன்சார நபித்தோர் என்ன சொன்னார் தெரியுமா? வந்த நபரை பசியோடு திரும்பி அனுப்பிவிடக் கூடாது, எனவே அவர் பசியை தீர்க்க வேண்டும். எப்படி தெரியுமா? நம்முடைய குழந்தைகளை தூங்க வைத்து விடு, பசியோடு இருந்தாலும் அந்த பிள்ளைகள் எப்படியாவது தாளாட்டி அதை தட்டி விட்டால் தூங்க வைத்து விடு, அந்த குழந்தைகளுக்கு வைக்கப்பட்ட அந்த உணவை எடுத்துட்டு வான்னு சொல்லி அவருடைய பசியை அங்கே ஆஃப் அவருடைய பசியை அங்கு போக்கினார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. பசியோடு வந்தால் அவருடைய வயிறை நிரப்ப வேண்டும் என்று மார்க்கம் போதிக்கிறது. யார் பசியோடு வருகிறார்களோ, இதைத்தான் தர்மமா எல்லா விஷயத்தையுமே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், ஃபம்ம சாயி ஃபலா தன்ஹர், உங்களிடத்தில் யார் கேட்க வருகிறார்களோ நீங்கள் விரட்டி விடாதீர்கள், இருப்பதை கொடுங்கள். இதுதான் இன்னைக்கு நமக்கும்.
இதுதான் நமக்கு போதிக்கிறது. யாராவது உங்கள்ட்ட வந்து கேட்டாங்கன்னா விரட்டாத, நான் ஏன் அவனுக்கு தர்றேன் எஞ்சிப்பா சொல்லாத, உன்னிடம் இருந்தால் சொல்லு, இல்லை ஃபஅஹ்சனல் கௌலா, அழகிய வார்த்தையினை அவரிடம் சொல்லு என்று அழகாக வார்த்தையை பதிவு செய்கிறது இஸ்லாம். இதுதான் புனிதமான ஒரு மார்க்கம், இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறது இந்த மார்க்கம். அன்பிற்குரியவர்களே, நிறைய செய்திகள் சொல்லலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கே ஒரு ரஹமத்து என்று அல்லாஹ் சொன்னதுக்கு காரணம் என்னவோ தெரியவில்லை. அல்லாஹ் அந்த அளவிற்கு அந்த ரஹமத்தை இந்த உலகத்திற்கு அனுப்பியதால் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலையும் நிம்மதியை தேட வேண்டும் என்கிற ஒரு வரலாற்று சின்னமாக நம் மார்க்கம் மாற வேண்டும் என்பதை தாவத்தினுடைய பணியில் நாம் அதிகமாக ஈடுபடுவதே சிறந்த ஒரு செயல்பாடு. மௌலாதி அப்துல் மோதல் சொல்றாங்க ஒரு வார்த்தை, உங்கள் தாவத்தில் நீங்கள் ஈடுபடும் போது இரண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று பொறுமை, இரண்டு சகிப்புத்தன்மை. இந்த இரண்டு விஷயம் ஒரு இடத்துல இருக்குமே ஆனால் நீங்கள் எது கிடைத்தாலும் அது கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? இந்த இரண்டுமே ஒரு தாவத்துடைய விஷயத்திலே, ஒரு மனிதனை அழைக்கிற ஒரு பாதையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அபூ ஜஹில் ரெண்டுக்குமே யாரு உமர் கத்தாப் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பதாக ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க. என்ன செய்றாங்க? யா அல்லாஹ், இந்த மார்க்கத்தை அபூ ஜஹிலை கொண்டோ இல்லை உமரை கொண்டு நிலைநாட்ட முடியும் என்றால், யார் ஒருவரை மூலியமாக அந்த இஸ்லாம் நிலைபெறும் என்றால் அவர்களுக்கு நீ ஹிதாயத்தை தந்துவிடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ட்ட துஆ கேட்கிறாங்க. உமரை கொண்டோ இல்லை அபூஜஹலை கொண்டோ. ஆனா அல்லாஹ் யாருக்கு ஹிதாயத்தை தந்தால் உமருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து அந்த உமரின் மூலியமாக அந்த மார்க்கத்தை பரவச் செய்தான் அல்லாஹ். என்ன காரணம்? ஹதீஸ் ரிவாயத்தில் வருகிறது, ஃபஇன்ன ஸஹத்தி ஃபதஅவானா, அல்லாஹ்வுடைய அந்த துஆ, இந்த துஆவை கலந்த வேண்டும் என்று மௌலவி அங்க வார்த்தை அங்க சொல்லி காட்டுறாங்க. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவங்களும் அல்லாஹ்வுடைய வசனங்களும் நமக்கு தருகிற விஷயம் ஒவ்வொன்றுமே நீங்கள் சகிப்புத்தன்மையோடு வாழ வேண்டும், அமைதியோடு வாழ வேண்டும், கோபப்படக்கூடாது. குறிப்பா கோபப்படக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரும் ஒழு செஞ்சு அதே மாதிரி ஒரு அசருடைய தொழுகைக்கு பின்பதாக தொழுது முடிச்சது மஷூரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க மஷூரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சொர்க்கத்தை பத்தியும் நரகத்தை பத்தியும் ரசூலுல்லாஹ் பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு நபி தொடர் உள்ள வர்றாங்க. உள்ள வர்றதை பார்த்து ஹாஹதா ஜன்னா ஹாஹதா ஜன்னா, தோ சொர்க்கம் வருகிறார், சொர்க்கவாதி வருகிறார். எல்லா சஹாபாக்களும் அப்படியே டர்ன் பண்ணி அந்த நபரை திரும்பி பார்த்தாங்க. டர்ன் பண்ணி அந்த நபரை திரும்பி பார்த்தார்கள். இவரை பார்த்து ரசூலுல்லாஹ் சொர்க்கவாதின்னு சொல்லிட்டாங்களே, என்னதான் செய்யறார், அப்படி என்ன அமல் செய்கிறார், என்ன செயல்பாடு அவரிடம் இருக்கிறது, என்ன தெரியணுமேன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆர்வம் அதிகமானது. எல்லாருக்கும் ஆர்வம் அதிகமானது.
கடைசி என்ன ஆச்சு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்க ஒரு நபித்தோழர். எப்பவுமே இப்னு அப்பாஸுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே நான் அப்சர்வ் பண்ணணும், அதை அப்படியே நான் கிளாரிபிகேஷன் பண்ணி ஆகணும், அதை அப்படியே கிளாரிட்டி எனக்கு தெரிஞ்சு ஆகணும் என்கிற ஒரு ஒரு பக்குவம் வாய்ந்த ஒரு நபித்தோழர். இப்போ அவங்க வீட்டுக்கு போறாங்க. யாருடைய வீட்டுக்கு? ரசூலுல்லாஹ் எந்த நபித்தோழரை சொர்க்கவாதின்னு சொன்னாரோ அந்த நபித்தோழரை வீட்டுக்கு இந்த நபர் போற, இப்னு அப்பாஸ் போறாங்க. போன உடனே நான் உங்க வீட்டுல ஒரு ரெண்டு நாள் தங்கிக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அனுமதி கேட்க அவரும் தங்குகிறார். இரவு நேரங்களில் தூங்குகிறார். அதே போல அவர் கால் எப்பவும் போல எல்லா அம எல்லா சஹாபாக்களும் என்னென்ன அமல் செய்வாங்களோ அதை தான் அவரும் அந்த செயல்பாடு தான் அவரும் செய்யறாரு. காலை எந்திக்கிறாரு, தஹஜ்ஜத் தொழுகிறாரு, தொழுகிறாரு, திக்ரு ஓதுறாரு, ஃபஜ்ர் தொழுகிறாரு. இப்படி எல்லா சஹாபாக்களும் எந்த ஒரு வலிமையும் அந்த வழிமுறையோடு தான் எல்லாம் போய்கிட்டே இருக்கு. ரெண்டு நாள் ஆனது எக்ஸ்ட்ரானரி எந்த அமலுமே கிடையாது, எந்த அமலுமே இல்லை, எக்ஸ்ட்ரா எந்த அமலுமே கிடையாது. மூணாவது நாள் எந்திரிச்சு கடைசி அவர்கிட்ட போய் சரண்டர் ஆகி, நான் வந்து உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு காரணம் விருந்தாலே நான் வரல, ரசூலுல்லாஹ் உங்களை பார்த்து சொர்க்கவாதின்னு சொல்லிட்டாங்க, அப்படி உங்கள்கிட்ட என்னதான் இருக்குன்னு எனக்கு தெரியணும்னு தான் வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த நபித்தோழர் சொல்லுகிறார், ரசூலுல்லாஹ் என்னை பார்த்து சொர்க்கவாதி என்று சொன்னார்களா? ஆமா, நஅம். ஃபில் கௌலி பி நபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதிஹி ஜன்னah, என்னை ரசூலுல்லாஹ் சொர்க்கவாதி என்று சொல்லிவிட்டார்களா? சொன்னார்களா? ஆமா. ஆனா நாங்க என்ன அமல் செய்யறோமோ, ஃபயஅமலு அமலஹா ஃபதிக்ரஹா ஃபஸல்லிஹா ஃபனஃபிலஹா ஃபலஅலாஹா வதரஜாஹா, நாங்க என்னென்ன அமல் செய்யறோமோ, என்ன தொழுகிறோமோ, என்ன திக்ர் செய்யறோமோ, என்ன அமல்களை ஈடுபடுகிறோமோ அதைத்தான் நீங்க செய்றீங்க. ஆனா ரசூலுல்லாஹ் உங்களை பத்து மாத்த சொர்க்கவாதி சொன்னதுக்கு காரணம் என்ன? ரசூலுல்லாஹ் என்னை பார்த்து சொர்க்கவாதின்னு சொன்னதுக்கு காரணம் ரெண்டே விஷயம்தான். ஒண்ணும் இல்லை, நான் யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த விஷயத்திலையும் நான் கோவப்பட மாட்டேன். கோபம் என்கிற ஒரு தன்மை என்கிட்ட வந்ததே கிடையாது. ரெண்டாவது, எதற்காகவும் எந்த நிலைமைக்காகவும் நான் பொறாமை கொள்ள மாட்டேன் என்று சொன்ன உடனே இப்னு அப்பாஸ் சொல்கிறார்கள், ஹா கதா ஜன்னா, அப்ப இதுதான் சொர்க்கமா என்று. கோபப்படுவது கூடாது முதல்ல. இதுதான் இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. எந்த ஒரு நேரத்தில் கோபப்படுவது கூடாது. கோபம் இல்லாத ஒரு வாழ்க்கை, கோபம் இல்லாத ஒரு வாழ்க்கை ஒரு மனிதனுடைய தன்மையை மாற்றிவிடும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் நமக்கு அழகான ஒரு வாழ்க்கையை போதிக்கிறது. இந்த வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் அதை நாம் அனுபவித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரசூல் நமக்கு எதை சொல்லுகிறார்களோ அதை நாம் அனுபவித்து வாழ்ந்தால் மட்டுமே அதனுடைய சுவையை முழுவதும் அடைந்து கொள்ள முடியும். அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் அந்த வாழ்க்கையை வாழச் செய்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஅபுது வ நுஸல்லி அலா ரசூலிக்கல் கரீம். அம்மா பஅத். ஃபயா இபாதுல்லாஹ் ஊஸீக்கும் அவலம் பிதக்வல்லாஹ். வகால அல்லாஹு தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்கன் துகாத்தி வலா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். வகால முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ஃபஇன்ன அஸ்ஸிகாஃ ரிதுவானி ஹக்கன் திலாவி வஜலத்தனா ஃபி குலூபினா அபூ பக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன். ஃபஇன்ன மிஹ்ராப் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன். ஃபயஹ்ஃபில் மின் குர்ஆன் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன். வல் ஹந்தக்கில் பத்ருதீன் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன். வ சய்யிதுல் ஜன்னா வ சய்யிதுல் ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. وتوفشين ومبشرين وتعقيلين ابن عباس رضي الله تعالى عنه والحسين والحسين رضي الله تعالى عنهما. فإنما أمرتنا وقان حكينا ولا تصديق في الأمر ولا يحتجاب لكم فإنما الضيارة. فاذكروني أذكركم واشكروني ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. قل صدق الله فاتبعوا ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات فردوس نزلا خالدين فيها لا يبعون عنها حولا. ولقد علينا حدق وأمر الله فيحزاب الله ولا تمتحم في الإيمان ولا جلد في الأمراض امتعان. بارك الله فإنما حسابكم ذنبي فإن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي لعلكم تذكرون. وذكر الله ويجيب ذكر الله تعالى وأولى وأعز وأجل وأتم والله أكبر.